Nothing is permanent. நம்ம யாரையுமே வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக ட்ரஸ்ட் பண்ண முடியாது. நம்ம நம்ம ஒருத்தங்களை நம்பி நம்ம எல்லாத்தையுமே நம்ம சொல்லுவோம். It's a small, very small business இல்லையா?
ம்.
ஸோ நம்ம கூட இருப்பாங்க, நம்ம எல்லாமே நம்ம கிட்ட இருந்து கற்றுப்பாங்க. கடைசியில் அவங்களும் நம்மளோட சேம், யாரையும் ஆரம்பிக்க கூடாதுன்னு நான் சொல்லலை, மேபி ஆரம்பிக்கலாம். பட் அந்த கான்செப்ட்ஸ் அண்ட் அந்த வேரியேஷன்ஸ் அவங்க காமிக்கணும், அவங்களுடைய தனித்துவம் அதில் தெரியணும். நம்மளோட சேம் அதே கான்செப்ட்ஸ் அவங்க யூஸ் பண்ணக்கூடாது. Because இது என்னுடைய தனித்துவம்.
ம்.
நீங்கள் வேற ஒருத்தவங்க இன்னொன்று ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அது அவங்களோட தனித்துவம் இல்லையா? ஸோ கூட இருந்துட்டு நம்ம எல்லாமே சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க அதே மாதிரி எக்ஸாக்ட் ரெப்ளிகாவாக ஆரம்பிப்பாங்க இல்லையா? ஸோ that was something வந்துட்டு இதுலேருந்து பிரிக்க முடியாத ஒரு விஷயம்னு நினைக்கிறேன்.
ம்.
அண்ட் அப்படி பண்ணும்போது அது நம்மளுக்கு ஹர்ட்டிங்காகவும் இருக்குது. பட் வந்துட்டு ஆல் is well, okay, இதுவும் கடந்து போகும், இப்படி தான் இருக்கும், நம்ம இதை தாண்டி தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே வந்து ஒரு பேட் ஆன் the back கொடுத்துட்டு ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட திறமையில நமக்கு நம்பிக்கை இருக்கு, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு we just move ahead.